தஞ்சாவூரைச் சேர்ந்தவர் அருள்முருகன், வயது ஐம்பத்து நான்கு. இவர் மதுரை மாவட்டம் மேலூர் அருகே கருங்காலக்குடி பத்திரப்பதிவு அலுவலகத்தில் சார் பதிவாளராக உள்ளார். இங்கு லஞ்சம் கோரத்தாண்டவம் ஆடுவதாக லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி சத்யசீலன் தலைமையில் இன்ஸ்பெக்டர் ரமேஷ், மாவட்ட ஆய்வுக்குழு அலுவலர் சிங்காரவேலன் ஆகியோர் நேற்று கருங்காலக்குடி பத்திரப்பதிவு அலுவலகத்தில் அதிரடியாக புகுந்து ரெய்டு நடத்தினர். அலுவலகத்தின் முதல் மாடியில் இருந்த ஆவண காப்பக அறையில் சோதனை செய்தனர். அங்கு கணக்கில் வராத ஒரு லட்சத்து எண்பதாயிரத்து எழுநூறு ரூபாய் இருந்தது. அதை போலீசார் கைப்பற்றினர். இதுகுறித்து சார் பதிவாளர் அருள்முருகனிடம் விசாரணை நடத்தினர். தொடர்ந்து மேலூர் மூவேந்தர் நகரில் உள்ள சார் பதிவாளர் வீட்டில் இன்று ரெய்டு நடத்தினர். அங்கு கணக்கில் வராத ஒரு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் ரூபாயை பறிமுதல் செய்தனர். ஆபீஸ் மற்றும் வீடு என இதுவரை மொத்தம் மூன்று லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து எழுநூறு ரூபாய் கைப்பற்றப்பட்டுள்ளது. கணக்கில் வராத பணம் குறித்து சார் பதிவாளர் அருள்முருகன் மற்றும் அலுவலக பணியாளர்களிடம் லஞ்ச ஒழிப்பு போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தி வருகின்றனர்.